அக்டோபர் இருபத்தி ஏழு சூரசம்ஹாரம் சஷ்டி காலை வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிங்களேன். உங்கள் முன்னேற்றத்தை அந்த விதியாலும் மாற்ற முடியாது, அதே போல் எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நாளில் நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களை பிடிச்ச கஷ்டம், பீடை, தரித்திரம் அனைத்தும் விலகும். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னதுமே நமக்கு நினைவுக்கு வருவது முருகன் வந்து சூரனை அழித்த நாள், அசுரனை கொன்ற நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். சூரபத்மன் மட்டும்தான் அசுரன்னு கிடையாது. நம்ம மனசுக்குள்ள எத்தனையோ தீய எண்ணங்கள் அதெல்லாம் வந்து புதைந்து கிடக்குது. அந்த தீய எண்ணங்கள் கூட ஒவ்வொன்றும் அசுரன் மாதிரி தான். அந்த அசுரனை, நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுரனை, தீய சக்தியை அழிக்கணும், நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய தீய சக்தியை, எதிர்மறை சக்திகளை போக்கணும் அப்படின்னா காலையில் நீங்கள் குளிக்கிறப்ப இந்த தண்ணீரில் வந்து சேர்க்கக்கூடிய பொருள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. நம்ம காலையில் எந்திரிச்சதும் குளிக்கிற வேலையை தான் நம்ம முதல்ல செய்வோம் விரத நாட்களில். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே நம்ம குளிப்போம். எப்பவுமே நான் சொல்கிறது அதுதான். விரத நாட்கள், சுப தினங்களில் நம்ம வந்து ஒரு சில மங்கள பொருட்களை சேர்த்து குளிக்கும்போது அதனுடைய சக்தியானது பல மடங்கு இருக்கும். ஏன்னா தண்ணீருக்கு வந்து நல்ல சக்தியையும் சரி கெட்ட சக்தியையும் சரி கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் இந்த தண்ணீருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம். முருக பக்தர்களுக்கு இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து மிக முக்கியமான ஒரு விரத நாட்களாக சொல்லப்படுகிறது. சூரனை சம்ஹாரம் செஞ்ச பிறகு இந்த ஜெயந்திநாதர் வந்து பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி முன்னாடி ஒரு கண்ணாடி வைப்பாங்க. அர்ச்சகர் வந்து அந்த கண்ணாடியோல தெரியக்கூடிய ஜெயந்திநாதரோட பிம்பத்துக்கு அபிஷேகம் செய்வார். இதை வந்து சாயாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா அப்படின்னா நிழல்ங்கிற பொருள். போரில் வெற்றி பெற்ற பிறகு முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகத்தை முருகப்பெருமானே கண்ணாடியில கண்டு மகிழ்வதாக ஐதீகம். இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் முருகன் வந்து சன்னதிக்கு திரும்புவார். அதற்கு பிறகு சூரசம்ஹார விழாவானது நிறைவு பெறும். இந்த மாதிரி நம்ம குளிக்கக்கூடிய நீர்ல ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளை அந்த தண்ணி மூலமாக குளிர்விப்பதன் மட்டும் இல்லாமல் நமக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் தீய எண்ணங்களையும் அழிக்க முடியும். நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போயிருச்சுனாவே நம்ம உடல் முழுவதும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தாவே நம்ம எதுலையுமே சக்ஸஸ் ஆகிடலாம்.
சரி, காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஒரு வரியை உச்சரிங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? இதை உச்சரிக்கிறவங்க மிகப்பெரிய பாக்கியசாலி. முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி என்ன அந்த வரியில இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மற்றவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க. நம்மளை மாதிரி மற்றவங்களும் பலன் பெறணும், தனக்கு கிடைச்சது மற்றவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட ஷடாட்சர மந்திரம் அதை வந்து நம்ம மாற்றி இப்போ நம்ம உச்சரிக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சதே முகம் கை கால் கழுவிக்கிட்டு நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கூட இல்லை, நீங்கள் சொல்லலாம். தீட்டு காலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு தான் சொல்லணும். மாதவிடாய் தீட்டு எந்த தீட்டும் இல்லை அப்படிங்கிறவங்க முகம் கை கால் கழுவிட்டு காலை கடனை முடிச்சுட்டு நீங்கள் இதை சொல்லலாம். வெறும் வயிற்றுல சொல்வது ரொம்ப விசேஷம். கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ உக்காந்துக்குங்க. தரையில் ஒரு விரிப்பை போட்டு உக்காந்துக்குங்க. ஆண் பெண் குழந்தைங்க யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை ஒரு முறை உச்சரிச்சிங்கனாவே மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் சரவண பவ அப்படின்னா அது தனியாக உச்சரிக்கிறப்ப மட்டும்தான் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லணும். இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிறதுல இருந்து வந்தது ஓம் சடாட்சர மந்திரம். இந்த ஷடாட்சர மந்திரம் அப்படிங்கிறதுல ரீங் அப்படிங்கிற வேர்டு வரும். ஓம் ரீங் சரஹண பவ அப்படிங்கிறது தான் மந்திரம். இந்த மந்திரம் வந்து அகத்தியர் அருளியது. எந்த காரியத்திற்கு கிளம்பும் முன்னாடியும் இதை ஜெபித்து திருநீர் அணிந்து நம்ம போனோம் அப்படின்னா அந்த காரியம் வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சண்முக ஷடாட்சரத்தை நம்ம ஆறு முறையில் உச்சரிக்கலாம். ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் ரஹண பவச, ஓம் ரீங் ஹணப வசர, ஓம் ரீங் நபவ சரஹ, ஓம் ரீங் பவ சரஹண, ஓம் ரீங் வசரஹணப. இந்த வரியை இந்த சரஹண பவ அப்படிங்கிற வார்த்தையை மாற்றி உச்சரிக்கிறோம். முதல் எழுத்து கடைசியில் போயிடும், ஒவ்வொரு எழுத்தாக மாறி மாறி வரும். இப்படி இதில் ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம தொடர்ந்து ஜெபித்து வர்ற சர்வ வசீகரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் ரீங் ரஹண பவச அப்படின்னா உங்களுக்கு செல்வம் செல்வாக்குடன் கூடிய வள வாழ்வு வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, பணம் வருமானம் பதினாறு செல்வங்களும் வேணும் அப்படின்னா ஓம் ரீங் ரஹண பவசன்னு உச்சரிக்கணும். ஓம் ரீங் ஹணப வசர அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தீராத பிணி நோய் ஏதாவது இருக்குது, இல்லை யாரோடையாவது வம்பு வழக்கு பகைன்னு இருக்குன்னா இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ரீங் நபவ சரக அப்படின்னு சொல்லும்போது எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கும். ஓம் ரிங் பவ சரஹண அப்படின்னு சொல்கிறப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள், மனிதர்கள் முதல் அனைத்து ஜீவராசிகளும் நம்மை விரும்பும். ஓம் ரீங் வசரஹணப அப்படின்னு நம்ம சொல்லும்போது எதிரிகளின் சதி, அவர்களால் வரக்கூடிய தீமைகள் அனைத்தும் செயலற்று போகும். இந்த ஆறு வரியையும் நீங்கள் வந்து ஒரு முறை சொன்னீங்கன்னா கூட போதும். அடுத்தது குளிக்கும் நீரில் எதை சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த குளிக்கக்கூடிய நீரில் இந்த பொருளை சேர்ப்பதன் மூலமாக பீடை, தரித்திரம், நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், கஷ்டம் அனைத்தும் விலகும். ஏன்னா இந்த தரித்திரம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பல வகையான தரித்திரம் இருக்குது. தேக தரித்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த தேக தரித்திரம் போகணும் அப்படின்னா நம்ம குளிக்கக்கூடிய நீரில் என்ன பொருளை சேர்த்து குளிக்கிறோமோ அந்த பொருளானது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, தேகத்தில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை போக்கக்கூடிய சக்தி உடையது. இதனால தான் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் போகணும், நம்மளுடைய கண் திருஷ்டி, பொறாமை, இதனால் வரக்கூடிய கஷ்டம்லாம் போகணும்னு தான் இந்த கடலில் நீராடும் பழக்கம் வந்து வந்தது. திதி தர்ப்பண நாள்களில் முன்னோர்களுக்காக நம்ம போய் நீராடுவோம், பித்ருதோஷம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு விரத நாட்களில் போய் கடலில் நீராடும் போது தெய்வ அருள் கிடைக்கும் அப்படின்னு நீராடுவோம். அதனால தான் இந்த மாதிரி இப்போ திருச்செந்தூரில் போய் இந்த சூரசம்ஹார நாள் அன்று நம்ம நீராடணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆனால் எல்லாராலையும் போக முடியுமா? போக முடியாது. அதனால் நம்ம குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து இதை சொல்லி அந்த தண்ணீருக்கு உருவேற்றி நம்ம குளிக்கிறோம். ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்குங்க. அதில் வந்து முருகா அப்படின்னு நீங்கள் தண்ணியில் வந்து எழுதுங்க. தண்ணியில் எழுதுனா நிற்குமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் எழுதுங்க போதும். அதில் எழுதுனீங்கனாவே முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் எழுதுனாவே அந்த தண்ணிக்கு வந்து உருவேறிடும். அதற்கு பிறகு அதில் சிறிது கல்லுப்பு போட்டிங்கன்னா போதும். ஒரு துளி போட்டிங்கன்னா கூட போதும். அந்த கல்லுப்பை போட்டுட்டு நீங்கள் முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் ரீங் சரவண பவ அதை சொல்லிக்கிட்டே நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றி குளிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் விலகும்.